இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 1/10/2024 புரட்டாசி 15 ஆகஸ்ட் செவ்வாய்க்கிழமை, சகுர் பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:40 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:40, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணி 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பகை, ரிஷபம் வரவு, மிதுனம் பயம், கடகம் நன்மை, சிம்மம் ஆதாயம், கன்னி சிந்தனை, துலாம் தாமதம், விருச்சிகம் சுபம், தனுஷ் லாபம், மகரம் அச்சம், கும்பம் ஆதரவு, மீனம் வாழ்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்து. நாளை.